பயலுக்குள்ளே ஒரு மிருகம் தூங்கிட்டு தாம்ல இருக்குது. அதுக்கு எவனும் விதி விலக்கு இல்லை. நம்ம விசையிலேருந்து நம்ம மதன் வரைக்கும் டீசென்சியாக பேசணும்னு தெரியும். இருந்தாலும் ப்ளூப்பர்ஸுன்ற பேரில் போட்டால் எவன் என்ன செய்ய போகிறான் அப்படின்ற எண்ணத்தில் போட்டிருக்காப்புல.
வரலாறு நம்ம எப்படி பார்த்துட்டு இருக்கோம்? சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு எல்லாம் மாஸ்டா அப்படின்னு தோணும். 18+.
மதன்கௌரி ஒரு சாமானிய பையன், ஏதோ காலேஜில் படிச்சுட்ருக்காப்புல. என்ன படித்தாப்புல நமக்கு தெரியாது. படிச்சுட்டு இருக்கும்போது கிடைக்கிற ஓய்வு நேரத்தில் நிறையா விஷயங்கள் வந்து பேச ஆரம்பித்தாப்புல. கூகுளில் சர்ச் பண்ணி தேடி எடுத்து பேச ஆரம்பித்தாப்புல. எனக்கு தெரியாது. எனக்கு எப்போயுமே ஒருத்தவங்க ரொம்ப பிரபலியம் ஆன பிறகு தான் அவங்களோட வீடியோஸ் எனக்கு வரும். அதனால நமக்கு ஆரம்ப கட்டம் எதுவுமே தெரியாது. சில நேரம் சர்ச்சையில் கேலி கிண்டலுக்கு உள்ளாகும்போது தான் அவங்க வெளியே தெரிவாங்க. மீம்லாம் நிறையா ட்ரோலு மீம்லாம் வரும்போது அது ஒரு காலத்தில் கை கொடுத்துருந்துருக்கு யூடியூபர்ஸுக்கு வந்து. யூடியூபர்ஸோ இல்லை யாரோ, மெயினாக யூடியூபர்ஸுக்கு ட்ரோல் வந்து கை கொடுத்துருக்கு டிக்டாக்ல இருந்தவங்களுக்கெல்லாம். இப்போ அது வந்து ஓவர் டோஸ் ஆயிடுச்சு, அளவுக்கு மிஞ்சிருச்சு. அப்படி ஏதாவது ஒரு தகவலை சொல்லிகிட்டே இருந்தாப்புல பாராட்டவும் செஞ்சாங்க, கிண்டல் பண்ணவும் செஞ்சாங்க, எல்லாம் நடந்துச்சு. இன்றைக்கி அவர் டாப்பில் இருக்காப்புல, அம்பாசிடர்ன்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. நம்ம இந்தியாவிலேயேனா மதன்கௌரி தான் கூகுள் யூஸ் பண்ணதா யூடியூப் யூஸ் பண்ணதா தெரில, ஏதோ ஒன்று அவங்கெல்லாம் அவன் முதல் நாளாக எடுத்துக்கிறாங்க அப்படின்றாங்க. அது எனக்கு டக்குன்னு இந்த லாங்குவேஜ் வராது பேசுகிறதுக்கு, சரிங்களா? சரி, நேற்று ப்ளூப்பர்ஸ் வச்சு நேற்று பிளிப்பை வந்து கழுவி ஊற்றிட்டு இருந்தேன். ஏன்னா நேற்று தான் அவங்க வீடியோவே பார்க்க ஆரம்பித்தேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் ஏதாவது ஒரு வீடியோ பார்க்கும்போது அதில் ஒரு பிட்டு வரும் அவங்க வீட்டு அப்படின்ற மாதிரி. அதனால சரி நேற்று பார்ப்போமே நினச்சிருந்தேன். யதார்த்தமாக ஒரு கிராமத்து மனிதர் அந்த பசங்களை இப்படி கெட்ட வார்த்தை பேசுகிறாங்கன்னு அவங்கள ஒரு மாதிரி அவன் திட்டி அவன் பண்ணி வச்சுருந்தான் ஒரு வீடியோ. அதை பார்த்துட்டு இன்னும் நான் கொஞ்சம் ட்ரிகர் ஆகிட்டு நான் ஒரு வீடியோ போட்டுட்டேன். 1 2 போட்டாச்சு. நேற்று கூட சொன்னேன், மதனை கூட மயிருன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. என்னென்ன பேசி வச்சுருக்காங்கன்னு தெரில. 3 பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3லாம் போட்டு வச்சுருந்தாங்க மதன் கௌரியை பற்றி. நம்ம போய் பார்த்தா தானே. அந்த பையனெல்லாம் திட்டிட்டேப்பான்னு சொல்லிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஒன்று பார்க்குறேன், ப்ளூ பர்ஸ்ன்ற பேரில் மதன் வந்து இந்த வீடியோவை பேசி வச்சுருக்காப்புல. தெரிஞ்சு பண்ணுறாங்க பாருங்கள். நம்ம எந்த வீடியோ இப்போ நம்ம நீயா நானா ப்ரோக்ராமில் நான் கோவப்படுறது எதுனா, இந்த ரெண்டு விரலில் ஒரு விரலை தொடு அப்படின்ட்டு இந்த பக்கம் ஒருத்தனை இந்த பக்கம் ஒருத்தங்களை உட்கார வச்சுக்கிறாங்க. உட்கார வச்சுக்கிட்டு தேவையில்லாத அந்த விவாதம், அதில் பேசுகிறவங்க யாராவது ட்ரோல் பண்ணுறாங்க, இல்லாட்டி சிலர் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நீயா நானால வந்தாலே நம்ம ஒரு விஐபி ஆயிடலான்ற லெவலுக்கு இப்போ அந்த ப்ரோக்ராம் போயிட்டுருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதில் போடுற வீடியோஸ் எந்த ஒரு வீடியோ அவங்களுக்கு வந்தாலும் அவங்களோட நாலேஜ் இல்லாமல் அந்த வீடியோ வராது. அப்படி இருக்கும்போது இப்போ மதன்கௌரி இந்த இதை ப்ளூப்பர்ஸ்ன்ற பேரில் போட்டிருக்காப்புல. கெட்ட வார்த்தைன்னு தெரியும், மற்றவன் பேசக்கூடாதுன்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இங்கே இவர் பேசிட்டாப்புல பேசிடலாமா? டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே, பட்ட படிப்பு படிச்சிருந்தாலும் பாட்டி சொல்ல தட்டாதே. முன்னாடி பாட்டி தாத்தாலாம் இருந்து அறிவுரை சொல்லுவாங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அறிவுரை சொல்லுவாங்க. எதுக்குமே எதுவுமே கிடையாது, இல்லாமல் போயிடுச்சு. அறிவுரை சொன்னால் அடி வாங்குவாங்க, அது ஒரு பக்கம். அப்பா அம்மாவே எதுவும் சொல்கிற பயப்ப அப்படி வளர்த்துருக்காங்க. எல்லாமே அப்பா அம்மா மேலே உள்ள தப்பு தான். அவங்க அப்படி பிள்ளைங்களை தவறான வழி நடத்தல் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த பிள்ளைங்களுக்காக பயப்படுறதுல பிரயோஜனமே இல்லை. சின்னதுலேருந்து அதுங்களுக்காக செலவழிக்கிறோம். எந்த பெற்றவங்க வந்து பிள்ளைங்களுக்காக நேரம் செலவழிக்கிறாங்களோ, பிள்ளைங்களை எப்படி செதுக்கி கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்களோ அப்படி தான் அந்த பிள்ளைங்க வரும். சும்மா ஏதோ ஆடு மாடு வளர்க்குற மாதிரி ஏதோ தீனியை போட்டால் சரி, துணிமணி வாங்கி கொடுத்தா சரி, படிக்க வச்சா சரின்னு வாழ்ந்தோம்னா அப்படி தான் இருக்கும். இப்போ மதனே, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இருந்துக்கோங்க, என்ன காசு தானே வித்தியாசம், உங்களுக்கு எங்களுக்கு வித்தியாசம் காசு தானே. உங்களுக்கு யூடியூப்பில் நிறையா வருமானம் வருது. பிரபலன்றது மேட்ரு கிடையாது. அந்த மூஞ்சியை கொண்டு போய் வீடியோவில் காட்டுறதுனால தான் நம்ம பிரபலம். நமக்கெல்லாம் எழுத்தாளர் தான்ப்பா. எந்த யூடியூபர்களை எனக்கு பிடிக்கும், நிறைய பேர் பிடிக்கும், மக்களுக்காக வேலை செய்கிறவங்கள. அதே நேரத்தில் நமக்கு மொத மொத நம்ம மனசில் நிற்கிறவங்க வந்து எழுத்தாளர்கள் தான். ஜெயமோகனில் ஆரம்பித்து ஜெயகாந்தனில் ஆரம்பித்து ஜெயமோகன் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ரொம்ப எனக்கு ஆத்மார்த்தமான எழுத்தாளர்கள்னால் ஜெயமோகனும் ஜெயகாந்தன் தான். நமக்கு எழுத்தாளர்களுக்கு தான் முதல் மரியாதை. யூடியூபர்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி நம்ம பிள்ளைங்கப்பா அப்படின்னு சிலரை நினைப்பேன். அதில் நமக்கு தமிழ் பொக்கிஷன் விக்கி, இந்த போகன், இன்னும் 2-3 பேர் இருக்காங்க, மனசில் வரல. ஆனால் நமக்கு இவர் மாதிரிலாம் மதன்கௌரி மாதிரிலாம் பெருசாக அபிப்பிராயம் கிடையாது. கொஞ்சம் தூரமாக நின்று பார்க்குவேன், அவ்வளோதான். இப்போ வந்து இந்த கெட்ட வார்த்தையை பேசியிருக்காப்புல. இந்த கெட்ட வார்த்தை என்னன்னு ஏற்கனவே தெரியும். விஜய் படம் இப்போ தான் வந்திருக்கு, இப்போ தானே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்துச்சு. அதில் இந்த வார்த்தையை விஜய் பேசினாருன்னு தானே அது ஒரு பிரச்சனையாக மாறுச்சு. இப்போ அதே வார்த்தையை நீங்கள் பேசியிருக்கீங்களே, என்ன அர்த்தம்? நீங்கள் நல்ல மனுஷனாக இருந்தால் அந்த ப்ளூ பர்ஸ் வீடியோவை டெலீட் பண்ணிடுவீங்க. இல்லை இதை வச்சு நம்ம கொஞ்சம் அந்த மிருகம் வேலை செய்யுது என்ன மண்டைக்குள்ளே இருந்துக்கிட்டு நம்ம இவ்வளோ பத்தாதுறான்னு ஏதாவது சேட்டையை பண்ணணும்னு தோணுது. நிறைய பேருக்கு வந்து ஓவர் அந்த ராகுப்படுத்துகிற பாடு நான் சொல்லுவேன். ஓவர் பிரபல்யம் ஆகும்போது அதை வச்சே இப்போ இவருக்கு நடந்துருச்சு பாருங்கள். 2 பேர்த்தில் யார், நான் இவர் விக்ரமன் நல்லா வருவாருன்னு நினச்சேன். 2 பேருமே ராகுவால் தான் இப்போ பிக் பாஸ் போயிட்டு வெளியே வராங்க. ராகுவால் தான் இவங்களுக்கு ஒரு விஷயம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொன்னேன். யார் இதில் எப்படி வர்றாங்க பார்ப்போம். ஏன்னா அவர் அதிர்ஷ்டத்தையும் கொடுத்து பிரச்சனையும் கொடுப்பார்.
பார்த்தா விக்ரமன் தான் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாப்புல. அசீம் வந்து சாதிச்சாரோ சாதிக்கல, அவர் பாட்டுக்கு இருக்காப்புல. அப்போ பார்த்துக்கோங்க, யாருக்கு எப்போ என்ன நடக்குன்னே தெரியாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த கொஞ்சம் வாழை அப்படியே சுருட்டி வச்சுக்கிட்டே இருக்கணும் எப்பயுமே. நம்ம அப்துல் கலாமை ஞாபகம் வச்சுக்கணும். அவர் எவ்வளோ பெரிய பதவியில் எப்படி இருந்தாலும் அவர் அவராக வாழ்ந்துட்டு போயிருக்கார்ல, அதை ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம பெரிய ஆள்டா, நம்ம பெரிய ஆள்டா அப்படின்னு வாழை நீட்டணும்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு கட்டத்தில் சின்ன பின்னமாக்கிப்படுவாங்க. அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது. சிவகார்த்தியெல்லாம் பச்சை பிள்ளை மாதிரி என்ன பாடுபடுத்தி வச்சுருக்காங்க. அதனால் மதன் கௌரியே கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க, சரிங்களா? அங்கேருந்து மிருகம் வந்து தலை தூக்கு, அப்படி நம்ம தான் அடக்கி வைக்கணும். அதை தான் சொல்லியிருக்கல, பாத்ரூமில் போய் ஊர்பட்ட கெட்ட வார்த்தை பேசிக்கோங்க, கேமரா முன்னாடி வந்து பேசாதீங்க, அதை பதிவு பண்ணாதீங்க, அப்லோடு பண்ணாதீங்க. ஓகே, மரியாதையாக ப்ளூப்பர் சத்தையை டெலீட் பண்ணு. இப்போ பேசினேன் இல்லை, அதை டெலீட் பண்ணிவிட்டு அப்புறம் மற்றவங்கள மாதிரி நானும் மாற வேண்டியிருக்கும்.
நம்ம எப்படி பார்த்துட்டு இருக்கோம்? சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு எல்லாம் மாஸ்டர் அப்படின்னு தோணும். 18+ மதன்.